ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் 85 யம தர்ப்பணம் பாகம் 1. ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். தீபாவளி தினத்தன்று வருவது யம தர்ப்பணம். தன் தாயினால்தான் மரணம் என்ற வரத்தை பெற்று நரக சதுர்த்தசி அன்று மரணம் அடைந்த நரகாசுரன் தன் தவறுகளுக்காக மனம் வருந்தி தன்னை போல் அதர்மங்களை புரிந்து மனதார வருத்தமுற்று தன் அதர்ம காரியங்களுக்காக தண்டனைகளை ஏற்று பிராயச்சித்தம் செய்ய உளமாற விழைபவர்களுக்காகவும் சில வரங்களை பெற்றான். அவற்றுள் ஒன்றே யம தர்ப்பணம். நரகாசுரனின் தாயான பூமாதேவி ஸ்ரீ யம தர்ம ராஜாவையும் ஸ்ரீ கிருஷ்ணனையும் வேண்டி தம்முடைய அநீதிகளுக்காக தண்டனைகளை ஏற்று பரிகாரம் செய்ய துடிக்கும் நரகாசுரனின் நற்கதிக்காக பிரார்த்தனை செய்தனள். ஸ்ரீ கிருஷ்ணன் நரகாசுரனுக்காக காருண்ய தர்ப்பணம் அளித்திட அதனை ஸ்ரீ யம தர்மரே ஏற்று தக்க ஆசிகளையும் நற்கதியையும் அளித்து அருளினார். தீபாவளி தினத்தன்று செய்யப்படும் யம தர்ப்பணத்தில் மது, மங்கை, புலால், சூது, வாது இவற்றால் முறை தவறி வாழ்ந்து பலரையும் இன்னல்களுக்கு ஆட்படுத்தியோர், காமம், முரட்டுத்தனம், வன்முறை, அதிகாரம் ஆகியவற்றால் பலருடைய வாழ்க்கைக்கு இன்னல்கள் ஏற்படுத்தியவர்கள், பெற்றோர்களின் குறிப்பாக தாயின் மனம் நோகும்படி அவலமான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், மனம் போன போக்குப்படி தருதலையாக வாழ்ந்து பலருக்கும் உடல் மன வேதனையை தந்தவர்கள், இத்தகைய அதர்மமான முறையில் வாழ்ந்து மாண்டவர்களுக்கு இந்நாளில் தர்ப்பணம் அளித்தால் அது அவர்களுடைய நற்கதிக்கு வழிவகுக்கும். இந்த யம தர்ப்பணத்துடன் எருமை மாடுகளுக்கு அகத்திக்கீரை அளித்தல், வறிய முதியோர்க்கு படுக்கை, கைத்தடி, கண்ணாடி, ஆடைகள் போன்றவற்றை அளித்து யம தர்ப்பண பூஜையை பரிபூர்ணமடைய செய்ய வேண்டும். இத்தகைய தீய வாழ்க்கையில் உழன்று மனம் திருந்த துடிப்பவர்கள் யம தர்ப்பணத்தன்று யம தீப தானத்துடன் குறித்த கோயில்களில், அதாவது ஸ்ரீ யம தர்மராஜா தன் குடும்ப சகிதம் எழுந்தருளி இருக்கும் திருச்சி திருப்பைஞ்ஞீலி சிவாலயம், மார்க்கண்டேய புராணத்தில் இழந்த தண்டக்கோலை ஸ்ரீ யம தர்மராஜா மீண்டும் பெற்ற இடமான சென்னை வேளச்சேரி ஸ்ரீ தண்டீஸ்வரர் சிவாலயம், திருக்கடவூர் சிவன் கோயில் போன்ற யம தர்மராஜாவுக்குரிய திருத்தலங்களிலும் தக்க தான தர்மங்களுடன் யம தர்ப்பண பூஜைகளையும் நிறைவேற்றிட வாழ்க்கை சீர்பெற இறை அருளால் வழி கிட்டும். அநீதிகளால் பாதிக்கப்பட்டோருக்கு நிவாரணம் அளித்து இனி அத்தகைய தீய செயல்களில் ஈடுபடேன் என்ற வைராக்கியத்தையும் மேற்கொள்ள வேண்டும். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் எனும் புனித மாத இதழ், 1995ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம்.